ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பறவையின் பயணங்கள் இதை பற்றி தான் இந்த கதையில் நம்ம பார்க்க போகிறோம். குழந்தைகளே, இனி வர காலங்களில் மழைக்காலங்கள் ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நம்ம வேறு இடத்துக்கு பறந்து போய் ஆகணும். எல்லாருமே தயாராக இருங்க. இல்லைன்னா நமக்கு ஆபத்து வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. புரிஞ்சதா குழந்தைகளே?
குழந்தைகளா, சீக்கிரம் பறந்து போங்க, இல்லைனா மழை வந்துடும். மழை வர மாதிரி இருக்கு. அச்சச்சோ, மழை வந்துருச்சே, சீக்கிரம். ஆ
அம்மா, அப்பா, என்னாச்சு உங்களுக்கு? எந்திரிங்க அம்மா, எந்திரிங்கம்மா. இந்த பறவை மட்டும் தனியாக பறந்து போய்கிட்டு இருந்தது. அப்போ கீழே இறங்க ஆரம்பிச்சுது.
இங்க எந்த தானியங்களும் இல்ல. எனக்கு ரொம்ப பசிக்குது. நான் இப்போ என்ன செய்யட்டும்?
ஹே, நீ என் கூட வரியா? நான் உணவு இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போறேன். ரெண்டு பேரும் ஜாலியா பறந்துட்டே போயிட்டு இருந்தாங்க.
நாம் இப்போ நம்ம இடத்துக்கு வந்தாச்சு. இங்கே தான் நான் வாழக்கூடிய இடம். வா நண்பா, தயங்காம வா. இனிமே நீ இங்கேயே இருக்கலாம். எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. சரியா நண்பா? இதுதான் நம்மளுடைய தோட்டம். நீ எப்போனாலும் வந்து இங்கே சாப்பிடலாம், என்னனாலும் சாப்பிடலாம். கடைசியா எல்லாரும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க.